நேரில் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வாழைப்பழம், வாழைத்தாறு மற்றும் வாழை மரங்கள் இதை வந்து எப்படி பயிர் பண்ணுறாங்க, மரக்கன்றுகள் எங்கே வாங்குறாங்க, எப்படி விற்பனை பண்ணுறாங்க, என்னென்ன ரகங்கள்லாம் வந்து பயிரிட்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலுக்கு கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய புதிய புதிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ வந்து நேரடியாக நம்ம வந்து இதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்ண்ணே,
ம் வணக்கம்.
உங்கள் பேர் சொல்லிடுங்கண்ணே.
என் பேர் காந்தி, குடிதாங்கி, திருப்புறம்பயத்துக்கும் பக்கம் கும்பகோணம் தாலுக்கா.
இப்போ வந்து இந்த நிலத்தை வந்து வாழைக்கன்று வந்து பயிரிடுறதுக்கு நிலத்தை வந்து எப்படி தயார் பண்ணணும், என்னென்ன உரங்கள்லாம் போட்டு தயார் பண்ணுவீங்க?
அது நான் வந்து உரம் போட்டதுனாக்கா ஃபஸ்ட்டு ரெண்டு சாலு ஏர் ஓட்டினோம். அப்புறம் ஆட்டாம்புழுக்க ரெண்டு டிப்பர் அடித்தோம். இது நூற்றி ஐம்பது குழி நிலம். ரெண்டு டிப்பரு ஆட்டாம்புழுக்க அதை மட்டும் போட்டு ஓட்டி கீட்டி மறுபடியும் ரெண்டு சாலு ஓட்டி வச்சுருந்தேன். இது பூக்கன்று வைக்கிறதுக்காக தான் நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். பக்கத்தில் போர் இறக்குறதுக்கு ஒருத்தவங்க வந்தாங்க. இதில் மண் நல்லா இருக்குது, இங்கே ரஸ்தாலிலாம் கிடையாது, அதனால் ரஸ்தாலி போட்டால் நல்லா வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு எவ்வளோங்க கன்று என்ன ஏதுன்னு விசாரித்தா அவங்க பதினஞ்சு ரூபா கன்று அப்படின்னாங்க. கொண்டாந்து அவங்க நட்டு கொடுக்குறத விட இருபது ரூபான்னாங்க. அப்புறம் அவங்களே கொண்டு வந்து நட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் ஒன்றும் எருவெல்லாம் ஒன்றும் வைக்கிறதே கிடையாது, வைக்கல, வைக்கிறதுக்கு வாய்ப்பும் இல்லை, வைக்கவும் இல்லை. ஆனால் இடையில வந்து இது மிளகா ஊடு பயிராக போட்டிருந்தேன். பூக்கன்று போ போ பூக்கன்று போடலான்னு சொன்னாங்க. இல்லை அந்த டைம் மிளகா கன்று கிடைச்ச உடனே மிளகா போட்டிருந்தேன். அது ஒரு மூணு நாலு மாதம் நல்லா காய்ச்சிது. அப்புறம் அதுக்கப்புறமேட்டு நான் அதுக்கு ஒரு பெருசாக ஒன்றும் செலவெல்லாம் பண்ணல. ஆனால் தார் போட்டுக்கிட்டு தான் இருக்குது, நல்லா இருக்குது. பார்க்குறவங்க இது கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க, இது வந்து எருவு வச்சதா எருவு வைக்காததா அப்படின்னு சொல்லி. ஏன்னாக்கா காயெல்லாம் வந்து ரஸ்தாலினாலே வந்து ஒரு பெருசாக நல்லா சொரப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க.
அந்த சைடில் இருக்குதுன்னா
ஆனால் நம்மளது வந்து அந்த அளவுக்கு இதாக இருக்காது, பார்க்குறதுக்கு நார்மலாக இருக்கும்.
ரொம்ப சைஸ் இல்லை, நார்மலாக இருக்குது.
அதை கண்டுபிடிச்சி வாங்கிடுவாங்க. பக்கத்தில் கடைங்கள்லாம் கொண்டு போய் ரெண்டு தாறு மூணு தாறு. அதே போல் இது உரம் வைக்காதனால வந்து ஒரே டயத்தில் எனக்கு கைக்கு வரல.
ஒன்றும் தள்ளி தள்ளி காய்க்குது பெருசாக.
ஆமாம், கொஞ்சம் லேட்டாக லேட்டாக வரப்போ டயம் கிடைக்கும்போது கொண்டு போய் எங்கேயோ ஒரு மூணு தாறு நாலு தாறு கடைங்களில் கொடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கேன். ஏதோ இது நமக்கு அன்றாடம் ஏதோ ஒரு நாலு நாளைக்கு ஒரு நடம், அஞ்சு நாளைக்கு ஒரு நடம், ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்பப்போ
மொத்தமாக செலவுக்குலாம் அப்பப்போ செலவுக்கு வந்து உங்களுக்கு
திடீர்னு இப்படி கையில் காசு இல்லை அப்படின்னாக்கா உடனே ஒரு நாலு தாரை வெட்டிட்டு போனால் ஒரு ஆயிரரூவா அவங்க கொடுப்பாங்க.
இப்போ வந்து தள்ளி தள்ளி காய்க்கிறதுனால மொத்த விற்பனை பண்ண முடியாமல் செலவுக்கு அப்பப்போ தேவைக்கு ஏற்ற மாதிரி
மொத்தமாக இல்லாமல் அப்பப்போ தேவைக்கு ஏற்ற மாதிரி இருக்குது.
இப்போ வந்து கன்று வந்து அவங்களே நட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க.
அவங்களே இருபது ரூபாய்க்கு அவங்களே வந்து, ஆனால் அது டிரான்ஸ்போர்ட்டு சார்ஜு மட்டும் அது நம்ம ஒத்துக்கணும்.
ஒத்துக்கணும்.
அவங்க ரெண்டு பேர் வந்தாங்க, டக்குன்னு எல்லாம் அளவு எடுத்தாங்க, குழியை போட்டாங்க, கன்று அங்கங்கே ஒரு ஒரு குழிக்கு ஒரு ஒரு கன்று அவங்களே எடுத்து போட்டாங்க. அவங்களே நட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தண்ணி விட்டது, கொத்துனது, கொத்தி இதெல்லாம் இது பண்ணாமல் தவிர இந்த சருவெல்லாம் ஒன்றும் மூடவே கிடையாது. அப்படியே அள்ளி இங்கே அப்படி அப்படியே அந்த அப்படியே தான் கிடக்கும். வேறு எதுவும் எருவெல்லாம் ஒன்றும் வைக்கல,
எரு வைக்கல.
இது வரைக்கும் எதுவுமே வைக்கல.
ஆரம்பத்தில் நிலத்துல போட்ட தொழு உரம் தான், அதுக்கப்புறம் எந்த உரமே பயன்.
அந்த ஆட்டாம்புழுக்க நம்மள்ட்ட ஆடு இருக்குது, ஒரு இருபது ஆடு. அந்த எருவை கொண்டாந்து போட்டது தான். அதுக்கப்புறம்லாம் எதுவுமே போடல.
இது வந்து எத்தனை இடைவெளியில் வச்சு நட்டுருக்காங்கண்ணா
இடைவெளி வந்து ஒம்பது அடிக்கு ஒரு கன்று.
ஒரு கன்று? நீட்டத்துலையும் அகலத்துலையும் நீட்டத்துலையும் அகலத்துலையும்.
ஆமாம்,
இப்போ வந்து இயற்கை உரங்கள் வந்து பயன்படுத்துறதுனால இப்போ செயற்கை உரங்கள் பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு இதுக்கு பழங்கள் வந்து வித்தியாசம் இருக்கலாம் சுவையில் வந்து கண்டிப்பாக.
இருக்கும். அது மண் மாதிரி இருக்கும். இது இப்போ நீங்கள் ஒரு பழம் அந்த உங்களை பழுத்து போய் ஒரு ரெண்டு தாரே இருக்குது, அதை வேணால் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ இதுக்கும் அதுக்கு என்ன வித்தியாசங்கிறது.
அதான் இயற்கை உரங்களை பண்ணும்போது எப்பொழுதுமே அது சுவை வந்து தனியாகவே இருக்கும்.
ஆமாம்,
என்னென்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் களை வெட்டினீங்களா? எத்தனை நாளில் வந்து நீங்கள் களை வெட்டினீங்க?
ஒரு மூணு மா அந்த மிளகா வச்சுருந்ததுனால என்ன பண்ணால் இந்த பொம்பளைங்க களை வெட்டுறது சும்மா களைக்கட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி மட்டமாகவே அப்போ இருந்தது. அப்புறம் ஒரு ஆறு மாதம் கழித்து அந்த மிளகா ஈவடைக்கு வந்ததுக்கப்புறம் ஆம்பளையாள் விட்டு அந்த இதெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு ஒரே டைம் அந்த அதில் உள்ள சருவு இது எல்லாத்தையும் அள்ளி அறுத்து சுத்தம் பண்ணிவிட்டு அதில் போட்டு மண் அணைச்சி விட்டோம்.
மண் நினச்சிட்டீங்க
அவ்வளோதான். அதுக்கப்புறம் தண்ணி வாரத்துக்கு ஒரு தண்ணி, பத்து நாளைக்கு ஒரு தண்ணி, காயாமல் தண்ணி மட்டும் விட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் தார் போட்டுக்கிட்டு தான் இருக்குது.
தார் போட்டு.
வேறு எதுவுமே நம்ம இது பண்ணுறது கிடையாது.
இப்போ வந்து எந்த காலத்தில் வந்து எந்த மாதத்துல வந்து இது பயிரிட்டால் அந்த அறுவடைக்கு நல்லா இருக்கணும்?
அது அவங்க சொன்னாங்க, அந்த மாம்பழம் சீசனுக்கு முன்னாடியே நீங்கள் வெட்டுற மாதிரி வரும்னு சொல்லி அந்த மாதம் அவங்க கொடுத்தாங்க. அது எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் மாம்பழ சீசன் டயத்தில் உள்ளதுக்கு நான் வந்து ஏன்னா மொத்தமாக வெட்டினா தான் நான் வந்து அந்த இதை பார்க்கணும். எனக்கு மொத்தமாக வரவே கிடையாது. ஏதோ இங்கே ஒரு பத்து தார் அஞ்சு தார் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக வர்றதுனால அந்த இதெல்லாம் நான் பார்க்குறது கிடையாது.
இப்போ வந்து மொத்தமாக பயிரிடுவாங்க. அவங்க வந்து அந்த பொங்கல் காலத்தில் வந்து அறுவடை பண்ணால் நல்லா வந்து விற்பனை ஆகும்.
ம் அது மொத்தமாக அது வந்து இது வந்து முன்னாடி காய்கறி பயிர் தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
மொத்தமாக இருக்கிறப்ப
காய்கறி பயிர்னாக்கா முள்ளங்கி, வெண்டி, கொத்தரை இது மாதிரி. இங்கே தான் இப்போல்லாம் வந்து அது ஒரு நிரந்தரமான ஒரு இது வருமானம் இல்லை. என்னன்னாக்கா எதை பார்த்தாலும் பார்த்தா நம்ம செலவு பண்ணுறதை மீறி அது விக செலவு பண்ணுறதுக்கு லாபம் இல்லை, அந்த அளவுக்கு இல்லை.
லாபம் கொடுக்கல, வருமானம்.
அதனால் வந்து சரி இதையாவது போட்டோம்னாக்கா இது கொஞ்சம் ஆள் செலவு கம்மி, இதை நம்மளே வெட்டிக்கலாம், நம்மளே தேவைப்படும் போது இது பண்ணிக்கிறோம்.
நம்மளே வெட்டி விற்பனை பண்ணிக்கலாம்.
இப்போ இதெல்லாம் சுத்தம் பண்ணணுன்னாக்கா சும்மா இருக்கிறப்ப அப்படியே வந்தாக்கா அந்த சருவு அது இதெல்லாம் அறுத்து விட்டு இந்த கண்ணுங்கன்னெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணி இது பண்ணிக்கலாம். அதுனாக்கா வந்து ஒரு காலகட்டத்துக்குள்ளே பண்ணலைன்னா அது வீணாக போயிடும்.
வீணாக போய்டும், செலவும் லாபம் இருக்காது, செலவும்.
இதுன்னு ஒன்றும் லாபம் அந்த அளவுக்கு கஷ்டப்படுற அளவுக்கு இருக்காது. இதுனாக்கா ஏதோ நம்ம நம்ம இந்த நூற்றம்பது குழிங்கிற ஒரு ஆள் வந்தாக்கா ஏதோ சுத்தம் பண்ண போக வர வச்சுக்கிறதுக்கு நல்ல முறையில் இருக்கும்.
இப்போ நீங்கள் வந்து இதை வெட்டி விட்டதுக்கப்புறம் மருத்துவக்கு பக்கத்தில் வந்து வருங்கண்ணா கண்ணுலேருந்து
ஆ அது வந்து கன்று கேட்டாங்க ரெண்டு மூணு பேர் விலைக்கு. அப்புறம் மறுபடியும் வர்றேன்னாங்க, வரல. அது நான் வந்து மம்புட்டியாலே வெட்டி விட்டுறது.
வெட்டி விட்டு.
அது தேவையானது ஒன்றை மட்டும் வச்சுக்கிட்டு பாக்கியை வெட்டி விட்டுறது. அப்படி இல்லைன்னா நம்மள்ட்ட ஆடு இருக்குதுல்ல, அந்த ஆட்டுக்கு அந்த தழையை அந்த மட்டையை வெட்டி கொண்டு போய் ஆட்டுக்கு போட்டுருவேன்.
இப்போ நீங்கள் விற்பனை கேட்டாலும் கொடுக்குறீங்க.
ம் கொடுப்போம் கன்று.
எவ்வளோ நான் கொடுக்குறீங்க கன்று?
அவங்கள்ட்ட வாங்கினது பதினஞ்சு ரூபான்னு நான் வாங்கினேன். இல்லைன்னா கம்மியாக வந்து இல்லை அவங்களே வந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா கூட ஏதோ நமக்கு இடம் கொஞ்சம் சுத்தமாகும், கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல கொடுக்கலாம்.
உங்களுக்கு ஒரு இருபது ரூபாய்க்கு கொடுத்தா லாபமாக இருக்கும்.
ஆ நம்ம லாபம் நஷ்டம் பார்க்குறது இல்லை, யாரோ தெரிஞ்சவங்க கேட்டால் கொடுக்குறோம்.
லாபமாக இருக்கும். விவசாயிங்க கேட்டால் கொடுக்குறீங்க,
அதே போல் தெரிஞ்சவங்க ஒரு அஞ்சு கன்று வேணும் அப்படின்னாங்கனாக்கா நீங்கள் பறிச்சிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது. நம்ம இது வரைக்கும் யார்ட்டையும் ஒன்றும் காசு வாங்கிட்டு கொடுக்கல, சும்மா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இலவசமாக கொடுக்குறீங்க. இப்போ என்னென்ன தாரெல்லாம் வச்சுருக்கீங்கண்ணா? என்னென்ன ரகம்லாம் வச்சுருக்கீங்க?
இது ரஸ்தாலி தான் வந்து இரநூத்தி எண்பது க கட்டை ஃபஸ்ட்டு போட்டது இந்த நூற்றம்பது குழிக்கு.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அதுலேயே வந்து ஒரு பத்து மரம் போல் வேறு மாறி இருக்குது. மொந்தம் ரெண்டு கட்டை இருக்குது. இந்த பச்சை நாடான்னு சொல்லுவாங்க, அது ஒரு அது ஒரு நாலஞ்சு இருக்குது.
பச்சை லாடம்.
அதுதான் கலப்படம் இருக்கிறத தவிர வேறு ஒன்றும் பாக்கி எல்லாமே ரஸ்தாலி தான்.
இப்போ வந்து கன்று வாங்குறப்ப இதுதான் இந்த கன்று ரஸ்தாலி அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சி வாங்க முடியாது, கண்டுபிடிக்க முடியாது.
அது சொன்னாங்க, ஆனால் கண்டுபிடிக்க முடியல முடியல தார் போட்டதுக்கு அப்புறம் தான் அது என்னங்கிறது நம்மளால் இது பண்ண முடிஞ்சுது. தார் போட்டு அது அந்த ஒரு பாதி கட்டத்துக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் அது தெரிஞ்சுது, அது ஏதோ வேறு தார் அப்படின்ட்டு.
இப்போ வந்து இதை நீங்கள் பழுக்க வச்சு விற்பனை பண்ணுறீங்களாண்ணா, இல்லை காயாகவே தாராவே கொண்டு போய் கொடுத்துறீங்களாண்ணா?
இந்தா மரத்துலேயே ஒன்று ரெண்டு பழுத்ததுக்கு அப்புறம் தான் இது இப்போ வெட்டணும். இதை இந்த பார்க்குறீங்களா, இந்த ரெண்டு பழம் பழுத்துருக்கு. இது மாதிரி பழுத்த உடனே அதுக்கப்புறம் தான் நான் வெட்டுறதே.
சரி தார் இதுதான் அறுவடைக்கு தயாரான வந்து வாழைத்தாறு முழுமையாக
ஆமாம் ஆமாம் ஆமாம். இதே பார்த்தீங்கன்னாக்கா எருவு நாட்டு எருவு இல்லாமல் வேறு ச இந்த உரம் போட்டிருந்தாக்கா இது காய் இன்னும் பெருசாக இருக்கும்.
செயற்கை உரம் போட்டிருந்தா
இன்னும் தார் ஒரு ஆள் கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்கணும்.
தாரும் நல்லா பெருசாக வந்திருக்கும்.
இதில் இப்போ அஞ்சு நா ஒன்று ரெண்டு மூணு நா நாலு அஞ்சு சீப்பு தான் இருக்குது. அதுனாக்கா எட்டு சீப்பு வரும்.
ம் எட்டு சீப்பு வரும். நல்லா தாரும் பெருசாக இருக்கும், பழமும் பெருசாக இருக்கும்.
தாரும் பெருசாக இருக்கும். அது நான் பார்த்தா காய் ரொம்ப மொத்தமாக இருக்கும். இது வந்து இப்போ அதே போல் இங்கே ஒன்று பழுத்த மாதிரி பழுத்துருக்கு பாருங்க, இதுவும் இப்போ வெட்டுற கட்டத்தில் தான் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா அதே போல் ஒரு சீரான தாராக தான் இருக்கும், ஒன்றும் பெருசாக இருக்காது.
ஒன்று ரெண்டு பழம் பழுத்துருக்கு. இதுதான் இயற்கை உரத்துலேயே நான் செயற்கையான உரம் பயன்படுத்த வித்தியாசம்,
ஆமாம், அதாவது ரெகுலராக இதை வாங்கி சாப்பிட்றவங்க எது இந்த இந்த பழத்துக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசங்கிறது அவங்களுக்கு தெரியும். இந்த தாரை பார்த்ததுமே அவங்க வாங்கிடுவாங்க. இது வந்து நம்ம இது ப நாட்டு இது, அதாவது எருவு போடாமல் இருக்கிறது அப்படிங்கிற அவங்களுக்கே தெரிஞ்சிடும்.
நாட்டு ரகம் இயற்கை உரத்துலேயே வரும்.
அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ வந்து செயற்கை உரங்கள் வந்து பயன்படுத்தினா மண்ணுக்கும் பாதிப்பு வருது இல்லைண்ணா? இது வந்து வளர்ச்சியை மட்டும்தான் கொடுக்குமா, இல்லை மண்ணுக்கும் சில பாதிப்புகள் இருக்குது? அடுத்த பயிர்கள் பயன்போது பயன்படு பாதிப்பு ஏற்படுமா? இப்போ வந்து வாழைக்குன்னு ஒரு உரம் வைக்கிறீங்க, இப்போ வந்து வேறு பயிர்கள் பண்ணும்போது அதுக்கு எதுவும் பாதிப்பு ஏற்படுமா?
நம்ம வந்து இதை புதுசாக செஞ்சுருக்கோம்.
சரிங்கண்ணா.
நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம வாழை வச்சதுக்கு ஆனால் வச்சுருக்காங்க, எங்கள் அப்பா இருந்தப்பெல்லாம் வச்சுருக்காங்க. நமக்கு தெரியல அதனோட இது என்னங்கிறது. ஆனால் நம்ம இது அந்த எருவெல்லாம் எதுவுமே இதில் இது பண்ணவே கிடையாது. அந்த மிளகா வச்சுருந்தப்போ கூட வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, அந்த மாட்டு மூத்திரத்தில் வந்து இந்த மணலை கலந்து அந்த மிளகாய்க்கு கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப, அதாவது எருவு இப்போ மருந்து இல்லாமல் என்ன பண்ணுறதுக்கு அந்த வேறு களை வெட்டுறப்ப போட்டாக்கா நல்லாயிருக்கும்.
ம் தெளிச்சிங்கன்னா
நாங்கள் அதே போல் போட்டால் நல்லா அருமையாக இருந்தது. வேறு எதுவும் மிளகாய்க்கு கூட நான் இதில் இது போடல.
இப்போ வந்து என்னென்ன ஊடு பயிரெலாம் பயன்படுத்தலாம்ண்ணா அதுக்கு?
உளுந்து, பூ, செம்மங்கி, இந்த இந்த பூ செண்டுக்காய், அது மிளகா, கடலையும் போ போடுறாங்க.
ஆ மிளகா, கடலை போடலாமாண்ணா?
சில இடத்துலலாம் கடலை போடுறாங்க. இதுலேயே வந்து முருங்கையே போடுறாங்க சில வாழையில் பார்த்தாக்கா, சில ஊர்லாம் பார்த்தாக்கா அந்த பக்கம்லாம்.
இப்போ வந்து அந்த ஊடு பயிராக பயன்படுத்தி இன்னொரு அதிகமாக லாபம் கிடைக்கும். இது வந்து எத்தனை மாதத்துக்கு வந்து இருக்கும்?
ம்
நான் வாழை வந்து பத்து மாதத்தில் அறுவடை பண்ணிடலாம்.
ஆ பத்து மாதம். ம் பத்து மாதத்தில் அறுவடை பண்ணிடலாம்.
அறுவடை பண்ணிடலாம். இப்போ வந்து இதுக்கு வந்து செலவு வந்து மொத்தமாக இது பயிரிடுறதுக்கு எவ்வளோ செலவாகும்?
செலவு வந்து ஏர் ஓட்டுறதுக்கு வந்து ஒரு ஐயாயிரரூவா. கன்று வந்து அந்த முந்நூற்றி இரநூத்தி எண்பது கட்டைக்கு வந்து இரநூ இருபது ரூபான்னு வச்சுக்கிட்டாலும் அது ஒரு செலவு. கிட்டத்தட்ட ஒரு பன்னு பதினாலாயிரரூவா செலவு. அது இல்லாமல் அந்த டிப்பரு எருவு அடித்த எருவு, நம்ம எருவு நாட்டு எருவு, டிப்பரு அள்ளி ஓட்டுறவங்க
வெளியில் வாங்கினா மொத்தம் இருபதாயிரம் இருந்திருக்கும். இருபதாயிரம் வரும்.
அதுக்குள்ளே தான் வரும்.
இருபதாயிரம் இருபதாயிரத்துக்குள்ளே.
பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரத்துக்குள்ளே வரும்.
அது ஒரு அரை ஏக்கருக்குள்ளே போட்டோன்னா பதினஞ்சாயிரம் வரும்.
ம்
ஒரு ஏக்கர்னா ஒரு முப்பதாயிரம் வருங்கண்ணா.
ஆ வரும் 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 வரும்.
முப்பதாயிரம் வரும். இப்போ இந்த கன்றுங்களை வந்து நீங்கள் எங்கண்ணா வாங்குனீங்க?
நம்ம கபிஸ்தலத்துலேருந்து வாங்கினோம். ம் கபிஸ்தலம் தான்.
கபிஸ்தலத்துலேருந்து வாங்குனீங்க. இப்போ இந்த இலைகள் இதெல்லாம் வந்து விற்பனை பண்ணுறீங்களா?
இலையெல்லாம் நாங்கள் விற்கிறது கிடையாது. இங்கே கிராமங்கிறதுனால ஏதோ ஒரு விசேஷம்னாக்கா நம்மள்கிட்ட கேட்பாங்க, ஒரு ஐம்பது இலை வேணும், நூறு இலை நான் அறுத்துக்கிறேன்பாங்க. காசு தரேன்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு இருபது இலை வேணும், இது மாதிரி விசேஷம் அப்படிம்பாங்க. சரி போய் அறுத்துங்க அப்படின்னாக்கா அதில் வந்து பார்த்து கண்ணில் அறுக்காதீங்க, கொஞ்சம் பார்த்து இதாக அறுங்கன்னாக்கா அறுத்து எடுத்துகிட்டு போவாங்க.
சிட்டிலேருந்துலாம் விற்பனை பண்ணுறாங்க. ஒரு இலை ஐம்பது இங்கே பண்ண முடியும்.
அதெல்லாம் பண்ணுறாங்க. அது நம்ம மெனக்கெட்டு நம்ம இங்கேருந்து கொண்டுகிட்டு போகணும். போக போகிறதுக்கு நூறுரூவா பெட்ரோல் ஆகும், வர்றதுக்கு நூறு, ஒரு பெட்ரோல் செலவே நூறுரூவா ஆகும். இது நம்ம நூறுரூவா ஒரு இலை அறுத்தோம்னாக்கா அதில் ஒன்றும் அதிகமாக நமக்கு இது தெரிகிறது கிடையாது. அதனால் வந்து அது அப்படியே விட்டுறது. இப்போ ஏதோ வெள்ளி அந்த விரதம் பண்ணுறவங்க அமாவாசை அது இதுன்னு அவங்களே வந்து ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அறுத்துப்பாங்க. தெருவுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால அதை ஒன்றும் சொல்ல முடியாது.
ஃபங்க்ஷனுக்கு கேட்குறவங்களும் கொடுக்குறீங்களாண்ணா?
ஆ கொடுக்குறோம் கொடுக்குறோம்.
எவ்வளோ கொடுக்குறீங்கண்ணா ஒரு கன்று மரம் ஒன்று?
மரம் வந்து அது வந்து முந்நூறுரூவான்னு கொடுக்குறோம்.
ஒரு மரம் அது விற்கிறீங்க.
மரமாக கேட்டால் அது விற்கிறோம்.
ஒரு மரம் எவ்வளோ?
ம் ஒரு மரம் முந்நூறுரூவான்னு கொடுக்குறோம்.
முந்நூறுரூவா விற்கிறீங்க. ரெண்டாக வாங்கினா அறநூறுபா.
அறநூறுவா.
சரிங்கண்ணா. அவங்களே வந்து வெட்டிட்டு போயிடுறாங்க.
ம் அவங்களே வெட்டிப்பாங்க. அவங்களுக்கு எது தேவைங்கிறாங்களோ அதை கொடுத்துட்றது. நம்ம தாராக கொடுக்குறத விட அது இன்னும் நமக்கு நல்லா பெஸ்ட்டு. அது வந்து நம்ம கொண்டு போகணும், இது பண்ணணும்.
நமக்கு செலவு இல்லை, போக்குவரத்து இல்லை, அதனால் அவங்களே எடுத்துகிட்டு போவாங்க.
ஆமாம், அவங்களே அவங்களே இது பண்ணிப்பாங்க.
நல்ல ஒரு வருமானம். இப்போ என்ன
கல்யாண சீசனில் அது மாதிரி வாங்கிப்பாங்க.
இப்போ வந்து என்னென்ன மண்ணுலாம் அது விளையணும்? இது என்ன மாதிரி மண்?
இது ரெண்டு மண்ணும் கலந்தது தான்.
மணலும் மண மண்ணும் கலந்தது.
மண் நம்ம மணச்சாரின்னு சொல்லுவாங்க.
இதில் எது போட்டால் நல்லா வரும்?
என்ன போட்டாலும் காய்கறி பயிர் இது மாதிரி எது போட்டாலும் வரும். நடவு வந்து கொஞ்சம் தண்ணி நிற்காது.
தண்ணி நிற்காது. இல்லை மற்ற இதெல்லாம் போட்டால் இறுகி போன மாதிரி இருக்குது, நிறையா வளர மாட்டேதாங்க.
அதெல்லாம் ஒன்றும் அது அப்பப்போ களை கொத்திக்கிட்டே இருந்தாக்கா நல்லா வரும்.
நம்ம இந்த மண் வந்து நல்லா. சரிங்க, நன்றிங்கண்ணா. உங்கள் தகவலை வந்து பகிர்ந்துக்கிட்டதுக்காக நன்றி. இந்த வீடியோ வந்து நிறைய பேத்துக்கு பயனுள்ளதாக நம்புகிறேன். நன்றி, வணக்கண்ணா.
ம் சரி, வணக்கம்.
இந்த வீடியோ நிச்சயமாகவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமது நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இங்கே பாருங்கள், ஒரு வாழைத்தார் இருக்குது, அதை உங்களுக்கு காமிக்கிறேன் கடைசியாக.